கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, பகுதி 5. உடலிலே நாம் எப்படி நம் வெள்ளை அணுக்கள் WBC நோய் கிருமிகளை தாக்கி அழிக்கிறதோ, இந்த படத்துல இந்த வீடியோல பாக்குற மாதிரி, அதே போல நீங்கள் உச்சரிக்கும் ஒவ்வொரு ஜீவனுடைய ஆவியின் வசனங்கள் இருபுறம் கருக்குள்ள பட்டயமாய் இருக்கிறது. உடலில் உள்ள ஒவ்வொரு வியாதிகளையும் எண்ணங்களையும் எதிர்மறையான எண்ணங்களையும் தாக்கி அவைகள் அழிக்க வல்லமை உள்ளதாய் இருக்கிறது. நாம் தேவனுடைய வார்த்தையை ஒருமனப்பட்டு விசுவாச அறிக்கை செய்து விசுவாசத்தினால் உண்டான பலனை அனுபவிப்போமாக. சேர்ந்து நாம் விசுவாச அறிக்கை ஏறெடுத்து தேவன் கொடுத்த சுகத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். ஆமேன். அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், அவருடைய தயவு நீடிய வாழ்வு. சாயங்காலத்தில் அழுகையும் தங்கும், விடியற் காலத்திலே களிப்புண்டாகும். என் குடும்பம் கர்த்தரை நம்பியிருப்பதாக. கர்த்தரிடத்தில் கிருபையும் அவரிடத்தில் திரளான மீட்பும் உண்டு. அவர் என் அக்கிரமங்கள் எல்லாம் மன்னித்து என் நோய்கள் எல்லாம் குணமாக்கி என் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு என்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டி நன்மையினால் என் வாயை திருப்தியாக்கி கழுகுக்கு சமானமாய் என் வயதை வாழ வயதை போல் மாற்றுகிறார். அவர் அந்தகாரத்தில் இருக்கிற ஆழங்களை வெளியரங்கமாக்கி மரண இருளை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தார். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் அன்றி வேறொன்றுக்கும் வரான். ஆனால் என் கர்த்தராகிய என் தகப்பனாகிய இயேசு கிறிஸ்துவோ எனக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அந்த ஜீவன் பரிபூர்ணப்படவும் என் இல்லத்துக்குள்ளே என் உள்ளத்துக்குள்ளே வந்தார். இயேசு கிறிஸ்துவாகிய ஆண்டவரே என் ஆத்துமாவின் வழக்கை நடத்தினார். என் பிராணனை அழிவுக்கு நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார். நான் சாவாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை விவரிப்பேன். மரண வாசலில் இருந்து என்னை தூக்கி விடுகிறவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே. பலவீனனுக்கும் எளியவனுக்கும் அவர் இறங்கி எளியவர்களின் ஆத்துமாக்களை ரட்சிப்பார். அவர் தாமே என்னுடைய பலவீனங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு என்னுடைய நோய்களை எல்லாம் சுமந்தார். என் விசுவாசம் பெரிது, நான் விரும்புகிறபடி எனக்கு ஆகும். இந்நேரமே நான் ஆரோக்கியம் அடைகிறேன். இயேசுவின் நாமத்திலே அந்த ஆரோக்கியத்தை சுதந்திரிக்கிறேன். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை காக்க கடவர். கர்த்தர் தமது முகத்தை பிரகாசிக்க பண்ணி உங்களை கிருபையாக்குகிறவர். கர்த்தர் தமது முகத்தை பிரசன்னமாக்கி உங்களுக்கு சமாதானம் கட்டளையிடுகிறவர். The Shalom of Yeshua HaMashiach be with you. Amen, amen, amen.